ஒரு வழியா எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஆமா, இந்த செல்வி என்ன காணதுக்கு இல்லையே. அவ இப்ப வருவாளாம் காணும். ஏக்கோ நான் வந்தாச்சு. செல்வி உன்னை பத்தி தான் பேசிட்டே இருக்கேன். நூறு ஆயுசு. எம்மா நூறு ஆயுசெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், ஒரு அறுபது வயசு வரைக்கும் இருந்தா போதும். சும்மா இருட்டி என்ன பேசிட்டு இருக்க? மக்களே சாபி அம்மா, இன்னும் ரெண்டு நாள் ஸ்கூல் லீவு. பாட்டி தாத்தா வீட்டுல போய் ஒரே என்ஜாய்மெண்ட் தான். ஆமா ராணிமா, என் தங்க பிள்ளை. அம்மா, அக்காலாம் எங்க போனாங்க? எல்லாரும் அந்த ரூம்ல தான் கிடக்காவ, போய் பாருப்போ. சிந்து பெரியம்மா, இது என்ன எல்லாத்தையும் செல்லம் காமிச்சிட்டு திரிய? அவன் எங்க வீட்டுக்கு குட்டி தேவதெல்லாம் அதுக்குதான். ஓவரா செல்லம் கொடுக்காதக்கா, அப்புறம் தலைமையில ஏறி நின்று டான்ஸே ஆடுவா. போமக்களே, அக்காலாம் உள்ள இருக்காவ ரூம்ல. ஆ சரி பெரியம்மா. இது ஏன் இவ்வளவு நேரம்? அப்பதே வாரேன்னு தானே சொன்னேன். நீ ரெண்டு நாள் வீட்டுல இருக்க மாட்டோம்ல, அதனால சாமான் எல்லாம் எடுத்து ஒதுக்கி கழுவி பறக்கி போட்டு வரைக்கும் இவ்வளவு நேரம் ஆயிட்டு. சுபின் எங்க செல்வி கூட்டிட்டு வரலையோ? ராணிமா, நான் இங்கதான் இருக்கேன். என்னை எப்படி கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு பாத்தியாம்மா? இடி, என் பிள்ளை என்னடி செஞ்சு வச்சிருக்க நீ? ஏன் என்ன பிரச்சனை? இதுக்கு எதுக்கு வாய பிளந்து வச்சிட்டு இருக்க? பாவம் என் பையனை போட்டு இவ்ளோ பெரிய பேக தூக்கி தலையில வச்சு கொடுத்துருக்க. சுமக்கலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஆம்பளை பையன் தானே, போட்டே அந்த பக்கம். பெரியம்மா, பாவம் என் பிள்ளை தலையெல்லாம் வலிக்கும். ஏன் டீ உனக்கு இவ்ளோ பெரிய பேக் தூக்கி அவன் தலையில வச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன்? ஒரு ஆட்டோ பிடிச்சு வர வேண்டியதானே? எதுக்கு அங்கே இங்க வரைக்கும் வரக்கு ஆட்டோவா? இந்த பேக்கெல்லாம் ஒரு வெயிட்டா? அடிச்சு வெளுத்து விடுவோம் பாத்துக்க, பாவம். பெரியம்மா, அம்மே திட்டாதீங்க பெரியம்மா. அவ தானே மக்களே உன் தலைமையில இந்த பேக் தூக்கி வச்சிருந்தா. பரவாயில்ல பெரியம்மா, நான் தானே வீட்ல எல்லா வேலையும் பண்ணணும். இம்மா உலக மகன் நடிப்புடா. சிந்துக்கா, ராணிமா வீட்டுக்கு போறேன், பேக்கெல்லாம் பேக் பண்ணவே நானே தூக்கிட்டு வரேன்னு அவன் தாங்க சொன்னா. இங்க எனக்கு டோருக்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் இதை தூக்கி தலைமையில வச்சுட்டு இங்க வந்து என்ன நடிப்பு போட்டுட்டு இருக்கா பாத்தியா? ராணிக்கு சுபின் மேல ஒரே பாசமோ? ஆமா, அவளுக்கு சுபின் இருந்தா போதும். மாமக்களே, ராணிமா உனக்கு வந்து டீ போட்டு தரேன். போம்மா, நீ கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வா, டயர்டா இருக்கு மத்தி அந்த பேக்கை தூக்கிட்டு வந்ததானே. அம்மா உனக்கு டீ போட்டு தரேன். சரிம்மா, கொஞ்சம் இஞ்சி ஏலக்காய் இதெல்லாம் தட்டி போட்டு பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஆ சரி மக்களே, நீ போ. கொழுப்ப பத்தியா? என்ன இங்க ஒரே சத்தமா இருக்கு? செல்வி இப்பதான் வந்தியோ? ஆமா நீ இப்பதான் வாரேன். அக்கா நைட்டு என்ன சாப்பாடு? இன்னும் ஒண்ணும் செய்யல செல்வி. உங்களுக்குலாம் என்ன வேணும்னு சொல்லுங்க, ரெடி பண்ணிடலாம். ம், என்ன பண்ணலாம்? இப்ப தான் தப்பிச்சோ, இல்லைன்னா அவர் கையில மாட்டிருந்தோம் அவ்வளவுதான்.
ஆமா நந்தினி.
மாட்டணும்.
ஆமா நந்தினி, எல்லாரும் எப்படி நிக்காங்கன்னு பாரு.
ஏன் எல்லாரும் இப்படி குறு குறுன்னு பாக்குறாங்க?
தெரியலையே.
அத்தா எல்லாரும் சிரிக்கிறாங்க, வாங்க ஓடிடுவோம்.
இவங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வராங்கன்னு தெரியலையே. நானும் அதான் பார்த்துட்டே இருக்கேன், ஒரே சிரிப்பா இருக்கு. ஆமா, அப்பத்துல இருந்து நந்தினியை தான் தேடிட்டே இருந்தேன். ஆதியே நீங்க காணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? இவங்க ரெண்டு பேரும் தான் ஒண்ணா வெளியே போயிருந்தாங்களோ என்னமோ தெரியல. ஆ, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா நல்லா இருக்கும். ஏன் திடீரென்று இந்த மனமாற்றம்னு தெரியலையே. சரி, ஏதோ ஒண்ணு, எல்லாம் நமக்கு சாதகமா நடந்தா சந்தோஷம் தான். சரி வாங்க, என்ன காய்கறி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு சப்பாத்தி குருமா வேணா பண்ணுவோம், இல்லைன்னா பூரி முட்டைக்கறி அப்படி ஏதாச்சும் பண்ணுவோம் வாங்க. இப்ப நிறைய பேர் இருக்கோம்லக்கா, பூரி சப்பாத்தின்னு போட்டா லேட் ஆகும். வேற ஏதாவது பண்ணலாம் வாங்க. ம் சரி செல்வி, பாப்போம். சுவானிகா, உங்கள்கிட்ட ஃபோன் இல்லையோ? ஆமா சாபி, எனக்கு ஃபோன் கிடையாது. ஏன்க்கா உங்களுக்கு மட்டும் ஃபோன் வாங்கி தரல? நானும் உன் மாதிரி ஸ்கூலுக்கு போறேன்ல, அதனால ஃபோன் வாங்கி தர மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் காலேஜ் போறாங்கல்ல, அதனால தான். ஜனனி அக்கா இப்பதான் காலேஜ் போறாங்களோ? இல்ல இல்ல, ஜனனி அக்கா காலேஜ்லாம் முடிச்சாச்சு, அதனால ஃபோன் வச்சிருக்காங்க. சத்யா வந்து காலேஜ் போக போறாள், அதனால அம்மைக்குள்ள பழைய ஃபோன் அவகிட்ட கொடுத்தாச்சு. நீங்க ஃபோன் கேட்க மாட்டீங்களா? அந்த ஃபோன் அவளுக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் யூஸ் பண்ணதுக்கு தான் அம்மா கொடுத்தாங்க. ஆனா அவ எனக்கு தரவே மாட்டா, பாஸ்வேர்டெல்லாம் போட்டு லாக் பண்ணி வச்சிருக்கா. சுவானிகா, அப்ப நீங்க சண்டை போட்டு வாங்குங்க. <laughs> சண்டை போட்டா வீட்டுல பெரிய பொண்ணுன்னு சொல்லிட்டு அவளை அடிக்க மாட்டாங்க, எனக்கு தான் அடி விழும். சுவானிகா, நம்ம ஏதாச்சும் மூவி பார்க்கலாமா? அம்மா சாப்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காவ, சாப்பாடெல்லாம் பண்ணிட்டு நம்ம ஒண்ணா உட்காந்து டிவி பார்த்துட்டே சாப்பிடலாம். இப்போ என்ன உனக்கு மூவி பார்க்கணுமா? ஆமா, இவங்க ரெண்டு பேரும் ஃபோன் நோண்டிட்டே இருக்காங்க. ஏதாச்சும் விளையாடலாம்னா ரெண்டு பேரும் ஃபோன் பார்த்துட்டே இருந்தா எப்படி? ஆமா, நானும் அதான் பார்த்துட்டே இருக்கேன். சரி வா, நம்ம போய் மூவி பார்க்கலாமா? ஆ சரி. பேய் படம் பார்ப்போமா? ஏன் பி எப்ப பார்த்தாலும் பேய் படம் பார்க்கலாமான்னு கேட்டுட்டே இருக்கேன். அதே வீட்ல என்ன தனியா இருந்து பார்க்கணுமா? எனக்கு பயமா இருக்கும், நான் பார்க்க மாட்டேன். இங்க வரும்போது நீங்க எல்லாம் இருப்பீங்களா, பயம் இருக்காது, அதனால பார்ப்பேன். சரி வா பார்க்கலாம். எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களோ? இது நந்தினி, எங்க டீ போன? ஸ்நாக்ஸ் வாங்கலாம் வெளியே போலாம்னு சொல்லிட்டு உன் பாட்டுக்கு நீ வெளியே போயிட்ட.
நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே போயிருந்தோம் சத்யா. ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியாச்சு, வரும்போதே வாங்கிட்டு வந்தோம்.
இது நந்தினி, ஆதிக்குடியா வெளியே போன? ஆமா சத்யா, அவங்க தான் வெளியே போலான்னு கூப்பிட்டாங்க, நான் போனேன். ஏதாவது பேசுனியா? அதெல்லாம் நான் அப்புறம் சொல்லிக்கேன்.
ஜனனி, ஆ, உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமே.
ஆ என்ன ஆதி சொல்லு.
இங்கே வேண்டாம், வெளியே வா.
ம் சரி ஆதி.
நந்தினி, ஆ, எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வர முடியுமா?
நான் எடுத்துட்டு வரேன் ஆதி, நான் கிச்சனுக்கு தான் போறேன்.
நந்தினி, கொஞ்சம் தண்ணி எடுத்து தாயேன்.
ஆ சரி அத்தா. இட்டி நந்தினி, என்னடி நடக்குங்க? எனக்கே ஒன்றும் புரியல சத்யா. சரி வா நான் சொல்லேன். ஆதியத்தா, நானும் இங்கே தான் இருக்கேன்.
ஏன் கியூட் அத்தை பொண்ணை நான் மறந்துடுவேனா?
<laughs>
உனக்கும் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் பிடிக்கும்னு நந்தினி சொன்னா, அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கா. நாளைக்கு பாட்டி வீட்டுக்கு போய் ஒரே என்ஜாய்மெண்ட் தான்.
ஆமா ஆமா.
ஜனனி, ஆ, நீ வா, பேசணும்.
ஆ சரி ஆதி. எதுக்கு ஆதி இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. நான் தண்ணி எடுத்து கொடுத்தா என்ன குடிக்க மாட்டானோ? எப்பவும் என்கிட்ட தானே கேட்பான்.
என்ன ஆதி பேசணும்னு சொன்ன?
ராமுக்கு ஃபோன் பண்ணியோ?
ஆமா, அம்மா கொஞ்சம் முன்னாடி தான் ஃபோனை தந்தாங்க. அதனால ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட பேசினேன்.
நான் கொஞ்சம் முன்னாடி அவனுக்கு அவனை போய் மீட் பண்ணியிருந்தேன் ஜனனி.
அப்படியா, என்ன சொன்னாங்க?
என்ன ராம் ஃபோன் பண்ணியிருந்தேன் மீட் பண்ணணும்னு சொல்லி? ஆமாம், ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசுறதுக்கு தான். சாரி ஆதி, நீ இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு என்னோட ப்ராப்ளம் பற்றி பேசுறது எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. என்ன ராம் சொல்லுங்க, எனக்கு என்ன ப்ராப்ளம்? இல்லை உனக்கும் சுவானி விஷயத்துல. சேச்சே, நான் அதெல்லாம் எப்போ மறந்துட்டேன். அவளுக்கு தான் என் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைல. அப்போ நான் அதை பற்றியே யோசிச்சு நானும் டென்ஷன் ஆகி ஃபீல் பண்ணி அதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாது ராம். அதனால நான் அதை அப்பவே விட்டாச்சு. என்ன கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு, ஆனால் கொஞ்சம் நல்லா சரியாயிடுவேன். கேட்டதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். இந்த காலத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னாலும் கொஞ்சம் பேர்லாம் தொல்லை பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு சில பசங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆனால் அவங்கள விட நீ டிஃப்ரெண்டா இருக்க. பிடிக்கலன்னா என்ன பண்ண முடியும்? அதனால அதுக்கான ரீசனையும் கேட்கல, எதுவுமே கேட்கல. அதுக்கப்புறம் அவகிட்ட பேசுறதே விட்டுட்டேன். ஏன் நீங்க வந்து லவ்வர்ஸாக தான் இருக்கணும்னு இல்லைல்ல, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம். ஆ கண்டிப்பா, ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இப்போதைக்கு அவகிட்ட பேசுறது எனக்கு சரியா படல. சரி, எதுனாலும் பார்த்துட்டு பண்ணு ஆதி. ம் கண்டிப்பா ராம். ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன், இந்த கார்த்திகேயன் எங்க ஆளே காணும். அவன் சென்னை போயாச்சுல, அவனுக்கு ஃபோன் பண்ணலையோ? ஓ, அதுக்கு தான் ஃபோன் பண்ணானோ? நேற்று ஃபோன் பண்ணியிருந்தா எனக்கு பிக் பண்ண முடியல. ம் ஆமாம் ஆமாம். சரிடா, நீ சொல்ல வந்தது என்ன விஷயம் சொல்லு. வீட்டில் எதுவும் ப்ராப்ளமா ஆதி ஜனனிக்கு? வீட்டில் அதை பற்றி அன்னைக்கே நான் உங்ககிட்ட பேசணும் தான் நினச்சேன். ஆனால் எனக்கு இருந்த டென்ஷனில் நான் அந்த விஷயம் பற்றி பேச மறந்துட்டேன். அவள் வீட்டில் வந்து நீ அன்னைக்கு பைக்கில் கூட்டிகிட்டு போயிருந்தேல்ல, அன்னைக்குலேருந்து எங்கள் அத்தை வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க. நான் அவளை உள்ளே கூட்டிகிட்டு போனதுமே அடிச்சிட்டாங்க. என்ன அடிச்சிட்டாங்களா? அவங்க அம்மா அப்பா அவங்கள அடிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கா. ம் ஃபர்ஸ்ட் அடி உனக்காக தான். பாவம். ரொம்பலாம் இல்லை, லைட்டாக ஒரு அடி கொடுத்தாங்க. அதுக்கே ரெண்டு நாள் சாப்பிடாம தூங்காமல் இருந்தா. இங்கே எல்லாருக்கும் கோவம் தான் ராம். சொல்லாமல் அவள் வந்து பைக்கில் வந்திருக்க கூடாது. எல்லாரும் அவளுக்கு தெரியாத இடம் பற்றியா, அதனால அவள் வெளியே போனதும் எங்கேயாவது காணாமல் போயிட்டாலோ என்னன்ட்டு நாங்கள் கொஞ்சம் நேரத்தில் ரொம்ப பயந்துட்டோம். எல்லாம் என் தப்பு தான் ஆதி, நான் கூட்டிகிட்டு போயிருக்கக்கூடாது அவளை. பரவாயில்ல ராம், ஆனால் இனிமேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ. அவள் அட்லீஸ்ட் வீட்லையாவது சொல்லிட்டு போயிருந்தா, இல்லை நான் ஆதி கூட வெளியே போகிறேன்னு என்ன கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட நான் ஏதாச்சும் பேசி சமாளிச்சிருப்பேன். ஆனால் யார்கிட்டையுமே சொல்லாமல் போனது அவங்க அம்மாவுக்கு பயங்கர கோவம். இன்னும் ரெண்டு நாளில் ஊர் கிளம்ப தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து நாளைக்கு காலையில் எங்கள் பாட்டி தாத்தா வீட்டுக்கு போகிறோம். அங்கே ஒரு ரெண்டு நாள் நின்றுட்டு அப்படியே சென்னைக்கு நானும் போயிடுவேன், அவங்களும் பாம்பே போயிடுவாங்க. எனக்கு அவள் காலையில் ஃபோன் பண்ணப்போ ஒழுங்காக பேச முடியல. எனக்கு ஃபோன் அவங்க அம்மா திடீர்னு திருப்பி கொடுத்ததும் எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு, எதுவும் எங்கள் விஷயம் பற்றி அவங்களுக்கு வீட்டில் எதுவும் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ட்டு. எங்கள் அத்தை என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க ராம். ரெண்டு மூணு வாட்டி கேட்டாங்க, அழுதுகிட்டே கேட்டாங்களா, அதனால நான் சொல்லிட்டேன். இது எங்கள் விஷயம் பற்றி சொல்லிட்டியா? அவள் ஒரு பையனை லவ் பண்ணுங்கன்னு சொன்னேன், ஆனால் உன் பேரு சொல்லலை. சொல்லியிருக்கலாம்ல ஆதி, ஏன் சொல்லலை? வேண்டாம், நீ பேசாமல் ஃபாரின்கே போ, அங்கேருந்து ஒரு ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பேசுறது தான் பெட்டராக இருக்கும்னு தோணுது. நானும் அவகிட்ட அதை பற்றி தான் பேசிட்டு இருந்தேன் ஆதி. ஆனால் அவள் தான் ரொம்ப, ஆமாம் அவள் உன் விஷயத்தில் ரொம்ப பிடிவாதமாக இருக்கா. ஆமாம், என்னால் அவளை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நாங்கள் வேற எங்கேயுமே போகல, ஜஸ்ட் பீச் சைட் மட்டும் போயிட்டு அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து காஃபி சாப்பிட்டுட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். அவள் ஏதோ ஷாப்பிங்லாம் போகணும்னு சொன்னான். ஆனால் பீச்சில் பேசிட்டு இருக்கும்போதே ரொம்ப அப்செட் ஆகிட்டு அழுதுட்டான். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்காளா அப்படின்ட்டு. ஆமாம் ராம், அவள் நீ இல்லாமல் இருந்துடவே மாட்டா. எனக்கு புரியுது, ஆனால் எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலையா ஆதி. சரி, நீ எதுவும் டென்ஷன் எடுத்துக்காத, நான் அவகிட்ட பேசுகிறேன். நாங்கள் நாளை காலையில் எங்கள் பாட்டி தாத்தா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அவளுக்கு ஃபோன் பண்ண முடியுமான்னு தெரியல.
நீ வேணா நைட்டு ஃபோன் பண்ணி பாரு. நான் ஒரே ஒரு வாட்டி அவளை மீட் பண்ண முடியுமா? கஷ்டம் தான், ஆனால் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப thanks ஆதி. பரவாயில்ல இருக்கட்டும், ஆனால் இனிமேல் வீட்டில் மாட்டிக்கிற மாதிரி எந்த இதையும் பண்ணாதீங்க. ம் கண்டிப்பாக. சரி, உங்கள் வீட்டில் தெரியுமா? இல்லை, நான் யாருக்குமே எதை பற்றியும் பேசவே இல்லை. எங்கள் வீட்டில் நீ தான் தெரியாது, ஆனால் லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சிச்சு. அது தெரிஞ்சதுலேருந்து எங்கள் அத்தைக்கு ரொம்ப பயம். யார் என்னன்னு தெரியல, அது எனக்கு பயமாக இருக்குது, எங்கேயும் போயிட்டு ஏமாந்துடக்கூடாது அப்படி இப்படின்னெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு ப்ராப்ளம் இல்லை, ஆனால் எந்த பிரச்சனையும் வராதுன்னா நான் தானே நீ உங்கள் உங்கள் அத்தைகிட்ட வேணா சொல்லிக்கோ. இல்லை, சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கே லேசாக டவுட் வந்துருச்சுன்னு தான் தோணுது. நீ ஏன் கார்த்தியான்னு தான் உங்களுக்கு இப்போ டவுட்டே. எது கார்த்தியா? நான் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட தானே ரொம்ப க்ளோஸாக பேசுவேன். நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, அவன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்ட்டு. அப்படி சொன்னப்பத்துலேருந்தே அவங்களுக்கு டவுட் வந்துருச்சு, ஒரு வேளை இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தங்களா தான் இருக்கும் அப்படின்னு. அப்போ கண்டிப்பாக கன்ஃபார்மே பண்ணியிருப்பாங்க நான் தானே. ஏன்னா கார்த்தி வந்து அவளை விட சின்ன பையன்ல. என்னமோ அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராவே இருங்க. ம் சரி ஆதி. நம்ம வீட்டில் எதுவும் பிரச்சனை ஆகாதுன்னா அவன் வேணா வீட்டில் அவன் பேரை சொல்ல சொல்லி சொன்னான்.
கண்டிப்பா நம்ம வீட்டில் பிரச்சனை ஆகும் ஆதி.
ஆமாம், அதனால தான் இப்போதைக்கு யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டாம், இப்பயே சைலண்டாக போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உன்னை மீட் பண்ணணும்னு சொல்லி கேட்டான். அழாத ஜனனி, அழாத ஜனனி, எப்படியாவது உங்களை நான் மீட் பண்ண வைக்குவேன்.
கஷ்டமா இருக்கு ஆதி.
எதுக்கு இதுக்கெல்லாம் யாராச்சும் அழுவாங்களா? நீ எவ்வளோ விஷயம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. கண்டிப்பாக உங்க அம்மா அப்பா அவனுக்கு ஒன்றா கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நீயும் அழுது அடம்பிடிக்க போற. என்னெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. சின்ன விஷயத்துக்கே இப்படி அழுதுட்டு இருந்தா எப்படி? சரி அழாத போ, உனக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வை, பாட்டி வீட்டுக்கு போறோம்ல, அங்கே போனதுக்கப்புறம் எப்படியாவது நான் உன்னை ராமா மீட் பண்ண வைக்கிறேன். அவன் அங்கே வர சொல்லலாம், எப்படியாச்சும் மீட் பண்ணலாம், சரியா?
ம், சரி.
ஏம்மா அழாதம்மா. ஜனனி, என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா?
ம்.
அழாத, ஒரு நல்ல ஃப்ரெண்டா உனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். எப்படியாச்சும் வீட்டில் பேசி உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், சரியா?
ஆ சரி.
சரி, கொஞ்சம் சிரிக்கலாம்ல, அசிங்கமா இருக்கு. சரி போ, போய் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வை.
ஆ ஓகே.
ஏம்மா இவங்க விஷயத்தை எப்படி சால்வ் பண்ண போறேன்னே தெரியல. சரி, அத்தையும் மாமனும் நான் சொல்றதை கேட்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு, பார்ப்போம்.
அத்தா.
ஏ வாலு, என்ன இந்த பக்கம்?
இது பாலா?
ஆமா, இன்னைக்கு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதால தான் இவ்வளோ பெரிய வாயாடி இவ்வளோ பெரிய வாலுன்னு தெரிஞ்சிச்சு.
அப்படியெல்லாம் இல்ல அத்தா.
ஆமா ஆமா பார்த்தேன். அடுத்தவன் தோட்டத்துல போய் மாங்காய் கொய்யாக்கான்னு எல்லாத்தையும் ஆட்டை போட்டுட்டு வர, ஸ்டெடியாவே நடக்க மாட்டேங்கிற, உருண்டுட்டு போற நீ, குதிச்சுட்டு குதிச்சு சின்ன குழந்தை மாதிரி.
நான் அப்படிதான் ஆதியத்தா.
ம் தெரிஞ்சிச்சு.
அம்மா, நான் ஒரு விஷயம் கேட்கட்டா?
என்னம்மா கேளு.
இன்னைக்கு ரொம்ப நேரம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்களா? நீங்க என் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் சொன்னேன்ல, வாயாடி வாலு.
என்ன? போங்க நீங்க.
நிஜமாவே எனக்கு அப்படிதான் தோணுச்சு.
நான் ஒன்றும் அதை கேட்கல.
அப்புறம்?
நீங்க இன்னைக்கு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்களா? நீங்க ஹாப்பியா இருந்தீங்களா?
ம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். எனக்கு இருந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அந்த டைம் நான் யோசிச்சு கூட பார்க்கல, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன்.
இவ்வளோ போதும். சரி ஓகே பை.
எங்கே போற?
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எல்லாருமே நைட்டு டின்னர் டெரஸ்ல இருந்து சாப்பிடலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓ அப்படியா, சூப்பர்.
அதுக்கு தான் அம்மா கூப்பிட்டாங்க, நான் உங்களை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடி வந்திருக்கேன்.
<laughs> சரி ஓகே, அப்போ போ, நானும் வரேன்.
ஆ ஓகே ஓகே. நீங்கள் டெரஸில் ஃபுட்டு சாப்பிட வரீங்களா? அப்போ என் பக்கத்தில் உட்காருவீங்களா?
என்ன லூசு கேள்வி இது?
சொல்லுங்க.
ம் உட்காருவேன்.
சரி ஓகே பை.
பாய் பாய். <laughs>
எல்லாம் ஜோடி ஜோடியா நிக்கி.
சரி டென்ஷன் ஆகாத, உனக்கும் ஒரு ஜோடியை ரெடி பண்ணிடுவோம்.
சிச்சி எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இப்படியே சிங்கிளாவே இருந்துருவேன்.
நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, இதுகளெல்லாம் இதில் தான் ஜோடியாக நிற்கும். வீடியோக்குள்ளே ஜோடியாக நின்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அடித்து துரத்திடுவாவ.
<laughs> ஆமா ஆமா.
சரி வா, வந்த வேலையை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியுமே வந்து நிறைய பேர் ஹாய் சொல்ல சொல்லி இது பண்ணியிருக்காங்க. நானும் இந்த வீடியோ போட வேண்டாம் தான் நினச்சேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு நீங்கள் இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்கும் போது. சரி இன்னைக்கு ஒரு நாள் போட்டுருவோம் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வீடியோ பண்ண போகிறோம். இப்போ இவ்வளோ கேரக்டர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து ஹாய் சொல்ல சொல்லும்போது பாருங்கள், இப்படி எல்லாரும் வந்து நிற்கும்போது கஷ்டமாக இருக்கும். எனக்கு வீடியோ பண்ணுறதுக்கும் டைம் கிடைக்காது. அதனால தான் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இனிமேல் வந்து வீக்லி வீக்லி வந்து இந்த வீக்கில் யாரெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க, வெட்டிங் ஆனிவர்சரி அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வீக்கெண்டு ஆகும்போது நம்ம வந்து விஷ் பண்ணிடலாம். டெய்லியுமே இவ்வளோ பேர் ஹாய் சொல்ல சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் வீடியோவும் கரெக்டாக போட முடியாது. எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி இப்போ ஒருத்தங்களை ஹாய் சொல்ல ஆரம்பிச்சிடலாமா? என்கிட்ட கவியரசன் ஹாய் சொல்ல சொன்னாங்க. கவியரசன் உங்களுக்கு ஒரு பெரிய ஹாய்.
ஜெஸ்ஸி அவங்களுக்கு ஹாய்.
ஸ்ரேயா, நிஷா, கலை, கிருத்திகா உங்க மூணு பேருக்கும் பெரிய ஹாய்.
ரெஜி, சஜி, அபர்ணா, அப்புறம் தே- தேவிஸ்ரீ உங்க மூணு பேருக்கும் ஹாய்.
சந்தியா, மகதி ரெண்டு பேருக்கும் ஹாய்.
பொன்மலர் அவங்களுக்கு வந்து ஹாய்.
ஹாய் பொன்மலர்.
சரி இப்போ மிச்சம் இருக்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடலாமா? நந்தினி, சாதனா, காவ்யா, ஆர்த்தி, மகாலட்சுமி, முத்தரசி, பார்வதி, கோபிகா, ராகினி, தேவிஸ்ரீ, ஃபாத்திமா, சந்தியா, அதுக்கப்புறமா விஷ்ணுபிரியா, பிரேமா எல்லாருக்கும் பெரிய ஹாய்.
அப்புறமா இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற ஜென்சி, பிரதீஷா, சத்யஸ்ரீ மூணு பேருக்குமே wish many more happy returns of the day. எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருங்க. அப்புறம் இன்னைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற முருகன், செல்வி ரெண்டு பேருக்குமே ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி. ரெண்டு பேருமே எப்போவுமே ஒன்றா சந்தோஷமாக இருங்க. சரி அப்போ இன்னைக்குள்ள வீடியோ முடிச்சுக்கிடலாமா? சரி இனிமேல் வந்து இந்த வீக்கில், அதாவது இன்னைக்கு புதன்கிழமையா, இன்னைக்குலேருந்து சண்டே வரைக்கும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறவங்க, வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், விஷ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளது அடுத்த மண்டே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ஹாய், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே thank you, thank you so much. இனிமேல் வந்து இந்த ஹாய் சொல்கிற இது மட்டும் நம்ம கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். ஏன்னா டெய்லியுமே நான் நான் கமெண்ட் எல்லாமே பார்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து நிறைய கமெண்ட்டுக்கெலாம் ரிப்ளை பண்ணாமல் இருக்கேன். அதுக்கு வந்து நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு டைம் கிடையல, அதனால தான். சரி அப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye. சரி சரி எல்லாரும் ஜோடியாக நின்னது போதும், அவங்கவுங்க வீட்டுக்கு போங்க.
அப்படி சொல்லி அனுப்பி விடுங்க சின்ன பண்ணத்தே, எனக்கு கடுப்பா இருக்கு.
வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுவியா?
ஆ பண்ணுங்க. என்னத்தே?
ஏம்மா வீட்டுக்கு போங்கம்மா, ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு.
<laughs>